தனுசு ராசிக்காரர்களே, இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குதுங்க. எந்த விதத்திலும் இனி உங்களுக்கு கவலை கிடையாதுங்க, கஷ்டம் கிடையாதுங்க. அவ்வளவும் அனுபவிச்சிட்டிங்க, கொஞ்சம் நஞ்சா கிடையாதுங்க, ஜாஸ்தியாக அனுபவிச்சிட்டிங்க. அனுபவிக்குவன இதெல்லாம் எனக்கு நடக்குமா, இது நான் சந்திச்சிருப்பேனா, எனக்கு இவ்வளவா அப்படின்னு நீங்கள் நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு நடந்திருக்கு. அவமானங்கள் அதிகம், வலிகள் அதிகம், சொல்ல முடியாத துக்கம். இது வந்து எப்படி நடந்துச்சுன்னு இன்ன வரைக்கும் உங்களால் கணிக்க முடியாமல் இருக்கிறீங்க. இதெல்லாம் எனக்கா நடக்குது, நான் அவ்வளோ கொடுமைக்காரனா, நான் அப்படி கிடையாதே, எனக்கு ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்ட்டு நீங்களே உங்களை கேள்வி கேட்டுக்குவீங்க. இதனால் நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க, சொல்ல முடியாத துக்கம். ஆனால் இருந்தாலும் அந்த வலிகளை தாங்கிக்கிட்டு இன்னைய வரைக்கும் உத்வேகமாக தான் இருப்பீங்க. எந்த சூழ்நிலையிலையும் தோண்டு போனது கிடையாது. தனுசு ராசிக்காரர்கள் எப்பயுமே முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களோட குணமே அதுதான், முயற்சி முயற்சி முயற்சி. எத்தனை வாட்டி தோத்தாலும் அத்தனை வாட்டி முயற்சி பண்ணுவாங்க. இந்த வாட்டி தோத்துட்டோம் அப்படின்னு மனசை வந்து விடமாட்டாங்க, திருப்பி எந்திரிச்சு ஓட ஆரம்பிப்பாங்க. அப்படிப்பட்ட குணம்தான் இவங்களுக்கு. இவங்களோட குணம் வந்து நிறைய எடுத்து சொல்லலாம். எந்த ஒரு வெற்றியும் எளிமையாக கிடைச்சா இவங்களுக்கே பிடிக்காது. தனுசு ராசிக்கே வெற்றி வந்து கொஞ்சம் போராடி கிடைக்கட்டும், அப்போ தான் அந்த வெற்றி ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு இவ்வளோ பெரிய போராட்டம் இருக்குன்னு நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. அதையும் சகிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இது ரெண்டுமே அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் பெரிய பலம் தாங்க. இவங்களுக்கு பலம் ஏற்பட போகுது. அதனால தான் இவ்வளவு கஷ்டத்தையும் அவங்க தாங்கிக்கிட்டு இருக்காங்க. தலைமை பகு பண்பு வரணும் அப்படின்னா முதல்ல இவங்க பக்குவப்படணும், நிறைய பாடங்களை கற்றுக்கணும், மனுஷங்கன்னா யாருன்னு தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் இப்போ கற்றுக்கிட்டு வந்திருப்பாங்க. இந்த ஒரு பன்னிரெண்டு பதிமூணு ஆண்டுகளாக அவங்க கற்றுக்கொண்ட பாடம் இருக்குது பாருங்க, அது அவங்க அடுத்த பிறவிக்கும் சேர்த்து அவங்க கற்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு கற்றுக்கிட்டாங்க. நிறைய பேர் இவங்களுக்கு பாடம் சொல்லிட்டாங்க, நம்பிக்கை துரோகத்தை கொடுத்துருக்காங்க. தோ தரேன் இதோ தரேன் இல்லைன்னு சொல்லியிருந்தா கூட அன்னைக்கே அவங்க சுதாரித்து வெளியே வந்திருப்பாங்க. கடன்னு கேட்கும்போது தரமாட்டேன், என்னால் முடியாது அப்படி சொல்லியிருந்தா கூட தனுசு ராசிக்காரர்கள் அன்றே தப்பிச்சிருப்பாங்க. இதோ கொடுத்துட்றேன், அதோ கொடுத்துட்றேன், இதோ கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அலக்கழித்து அவங்களுக்கு ஆர்வத்தை தூண்டிவிட்டு வேறு இடத்துல அவங்கள கடன் வாங்க வச்சு அவங்க ரொம்ப பெரிய பிரச்சனையெல்லாம் மாட்டினதுக்கு காரணம் யாருன்னா கூட இருந்தவர்கள் தான். கூட இருந்தவர்கள் கொடுத்த தேவையில்லாத நம்பிக்கை, தப்பான நம்பிக்கை, தப்பான செயல், இதால் தாங்க நிறைய மாட்டிக்கிட்டாங்க அவங்க. இல்லைன்னா அவங்க எந்த விதத்துலேயும் அவங்களால அவங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒழுக்கமானவர்கள் தனுசு ராசிக்காரர்கள், ஒழுக்கத்துக்கு சொந்தக்காரர்கள். எந்த இடத்துலையும் அவங்க தவறு செய்யணும்னு நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க.
தவறுகளை வந்து திருத்தணும்னு நினைப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்கெல்லாம் பாருங்கள் பெரிய ஆசிரியர்களாக இருப்பாங்க, ஒரு நல்ல நீதிபதியாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் தனுசு ராசியில் இருக்கிறவங்க. நிறைய பேர் வந்து நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரராக இருப்பாங்க. ஆனால் கஷ்டம்னு வரும்பொழுது அவங்கள வந்து தூக்கி போட்டு மிதித்தவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களோட குணத்தையும் புரிஞ்சுக்கிறவங்க கிடையாது, அவங்களோட பதவியும் புரிஞ்சுக்கிறவங்க கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. மனசை போட்டு கசக்கி புழிஞ்சிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. அவங்க வலி வந்து ரத்த கண்ணீர் தாங்க, சாதாரணமாக இருக்காது. நினச்சா அவங்களால தூங்க முடியாது, நினச்சி பார்த்தாங்கன்னா அவங்களால மூச்சு விடவே கஷ்டமாக இருக்கும். அந்த அளவுக்கு கஷ்டம். வாழ்க்கையை ஒரு சுமையாக்கி விட்டது கூட இருந்தவங்க தனுசு ராசிக்காரர்கள். வாழ்க்கை இனிமையான வாழ்க்கையை இன்பமாக தாங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. கூட இருந்த கிரகம் பிடிச்சவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, தேவையில்லாமல் ஆசை வார்த்தையை காமிச்சு இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லிட்டு முயற்சி பண்ண சொல்லி நிறைய இடத்துல ஏமாந்துட்டாங்க, ஏமாத்திட்டாங்க. ஏமாந்துட்டாங்கன்றதை விட அவங்க ஏமாற்றி விட்டுட்டாங்க. இவங்களும் அதுக்கு துணை போனாங்க இல்லையா, அந்த தவறுக்கு தாங்க இன்னைய வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கடன் எப்படி வாங்கணும்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, இவங்களும் அதைப்படி கடன் வாங்கியிருப்பாங்க. தவறை சொல்லி கொடுக்கும் பொழுது இவங்க ஏற்றுக்கிட்டு அதை செயல்படுத்தினாங்க இல்லையா, அதற்கான பலனை தான் இன்றைய வரைக்கும் அனுபவிச்சுட்ருக்காங்க. இந்த பலனுக்கு எல்லாம் ஒரு மாற்றம் கிடைக்குங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு நல்ல காலமாக இருக்குதுங்க. தனுசு ராசிக்காரர்கள் வாழ்வில் மாற்றம் ஏற்படும், நம்பிக்கை ஏற்படும். கிரகத்தால் உங்களுக்கு எப்பொழுதுமே தவறான ஒரு இதுவே வராதுங்க, பிரச்சனை வராது. இப்போ நடந்த பிரச்சனைக்கும் கிரகங்கள் பொறுப்பு கிடையாதுங்க. ஒரு சில இடத்துல ஒரு சிலவங்களை சேர்த்துக்கிட்டது, ஒரு சிலவங்களோட நீங்கள் உறவாக இருந்தது, ஒரு சிலவங்க சொன்ன கருத்துக்களுக்கு வழி நடந்தது, தேவை இல்லாமல் பொருளாதாரத்தை நீங்கள் விரயமாக பண்ணது, எதுக்கு கொடுக்குறோம் ஏன் கொடுக்குறோன்னு நினச்சி பார்க்காம அலட்சியப்படுத்தி பணத்து மேலே ஒரு ஈடுபாடு இல்லாமல் இருந்தது, இது எல்லாமே தாங்க உங்களை தவறான வழியில் கூட்டு போய் விட்டுருக்கு. இல்லைன்னா உங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்க. உங்கள் மனசு அப்படிப்பட்ட ஒரு மனசு. எதிரிக்கு கூட கஷ்டம் வரக்கூடாதுன்னு நினைப்பீங்க. சாப்பாடு பசிக்குதுன்னா அடுத்த நிமிஷம் பேக்கெட்டில் இருக்கிறத எடுத்து கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர். அவ்வளோ நல்ல குணங்கள். குரு பகவானோட ராசி இவங்களுக்கு. அதனால இவங்க நல்லா இருக்கிறவங்க. இருந்தாலும் கேப்பார் பேச்சு கேட்டு வீணா போனவங்களும் இவங்க தான். சாதாரணமாக கிடையாது வீணா போனவங்க, படு பாதாளத்தில் விழுந்தவங்களும் இவங்க தான். ஒரு சிலவங்க தனுசு ராசியிலே இதில் ஒரு சிலர் மட்டும்தாங்க தப்பிச்சிருப்பாங்க. நிறைய பேர் ஏன்னா தப்பிக்காததுக்கு காரணம் அவங்களோட இலகிய மனசு. எதை எடுத்தாலும் பரிதாபமாக பார்ப்பாங்க. கடைசியில் இவங்களே பரிதாபத்துக்குரிய இடத்துக்கு வருவாங்கன்னு இவங்க நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அதுக்கான பலனை அதை அனுபவிச்சுட்ருக்காங்க. ஆனால் கடவுள் என்றைக்கும் உங்களை கைவிடலைங்க. கடவுள் உங்கள் பக்கத்துலேயே தான் இருக்கார். இவ்வளோ தப்பு நடந்தும் இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் உங்களை வந்து தைரியமாக நிற்க வைக்கணுன்றதுக்காகவே கூட இருந்தாருங்க. எவ்வளோ மனசஞ்சலம் ஏற்பட்டிருக்கலாம், ஆனால் உங்கள் பக்கத்தில் தான் நின்றுட்டுருக்கார். எத்தனையோ பேர் உங்களை அவமானப்படுத்தும் பொழுது அந்த இடத்துல அழுதுருப்பீங்க, மனசளவில் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் பக்கத்தில் நின்றுட்டு உங்கள் பக்கத்துலேயே நின்றுட்டு சரியாயிடும் சரியாயிடும் உங்கள் காதில் சொல்லியிருப்பார். ஆனால் அது உங்களுக்கு கேட்டிருக்காது. காரணம் பிரச்சனை அதிகம்.
அதனால் அதை உங்களால் உணர முடியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ அப்படி கிடையாதுங்க. உணர ஆரம்பிப்பீங்க. நிச்சயமாக மாற்றம் வருங்க. உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்க போகுது. நிச்சயம் நல்ல சப்போர்ட் கிடைக்கும். மாறுதல் ஏற்படும். மன தைரியம் வரும். இனிமேல் அந்த குழப்பமான சூழ்நிலையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. பணத்து மேலே ஆசை வரும். இப்போ இவ்வளோ நாள் ஆசை இல்லாமல் எல்லாருக்கும் தூக்கி கொடுத்துட்டு இருந்தீங்கல்ல, இப்போ ஆசை வரும். இப்போ பொருளாதாரம் எனக்கு தேவை, என்னோடது அப்படின்ற எண்ணம் வரும்பொழுது உங்களுக்கு சரியான அமைப்பை கடவுள் ஏற்படுத்தி கொடுக்குறாருன்னு அர்த்தங்க. வழிவகை செய்கிறார். இந்த மாதிரி நல்லவங்களாம் கஷ்டப்படுத்தினாதான் சரியாவீங்கன்னு நினச்சி கஷ்டப்படுத்துகிறாரா இறைவன் எனக்கு தெரியல. தன்னால் நீங்கள் சரியாக மாட்டீங்க. ஏன்னா எப்பயுமே மற்றவங்களையே நினச்சிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு என்ன, நீங்கள் யாருன்னு உங்களை உணராமல் மற்றவங்கள நினச்சி என்ன பிரயோஜனம்? மற்றவங்கள கற்பனையில் கூட நினைக்காதீங்க. உங்களை மட்டும் நினச்சி பாருங்கள். எப்பயுமே உங்களோட வேலை, உங்களோட சிந்தனை, உங்களோட குடும்பம், உங்களோட செயல்னு இருந்தீங்கன்னா தவறு நான் முடிஞ்ச வரைக்கும் நடக்காது. அதையும் மீறி நடந்தாலும் உங்கள் குடும்பம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கும். இப்போ குடும்பமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாத காரணம் என்னென்னா, நீங்கள் யாரையுமே நினச்சி பார்க்காம உங்களோட செயலை தேவையில்லாமல் செய்தது, நம்பிக்கை இல்லாதவர்களுடன் பழகினது. நம்பிக்கையான நம்பிக்கையுரியவங்ககிட்ட பழகியிருந்தீங்கன்னா உங்களை நம்பிக்கையாக வாழ வச்சுருப்பாங்க. அவங்களாம் யார் யாருன்னே தெரியாமல் நீங்கள் பழகி இன்றைக்கி இந்த இடத்துல வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க. இருந்தாலும் கடவுள் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய இடத்துல தாங்க இருக்கிறார். இறைவன் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு எப்படி முயற்சி பண்ணிகிட்டே தான் இருப்பார். அந்த முயற்சிக்கு நீங்கள் இப்போ துணையாக இருந்தால் மட்டும் போதுங்க. கிரக நிலவரத்தை பார்க்கலாங்க. இப்போ தனுசு ராசிக்கு இப்போ வரக்கூடிய கிரக நிலவரம்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதனே குரு பகவான் நல்ல இடத்துல இருக்காருங்க. குரு பகவான் உங்களுக்கு சிறப்பாக இருக்காருங்க. குரு பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார், வல்லமையை தரப்போகிறாருங்க. இனி வெற்றி தாங்க. கவலைப்படாதீங்க, கஷ்டத்தை விட்டுடுங்க, பழசை நினைக்காதீங்க, நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். தேவையில்லாமல் சிந்தனைகளை மட்டும் சிதற விடாதீங்க. தேவையில்லாத சிந்தனையும் தேவையில்லாத பேச்சுக்களையும் நிறுத்திட்டீங்கனாலே நீங்கள் முன்னேறிடுவீங்க. ஏன்னா தனுசு ராசிக்காரர்கள் அதிகமாக பேசக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தா தனுசு ராசி தாங்க. பேசவே மாட்டாங்க. ஆனால் பேச ஆரம்பித்தா அது தேவையில்லாத பேச்சாக தான் இருக்கும். அதனால தான் சொல்ல, தேவையில்லாத சிந்தனையும் தேவையில்லாத பேச்சையும் நிறுத்திட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றம் நிச்சயமாக உறுதியாக இருக்குதுங்க. காரணம் என்னென்னா, குரு உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார். பண உதவி கிடைக்கும், தொழில் வாய்ப்பு ஏற்படும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை ஏற்படும், பிடித்த வேலை கிடைக்குங்க. எந்த வேலை கிடைச்சாலும் போகலான்னு இருந்தவங்களுக்கு ஓரளவுக்கு உங்களோட பிடிச்ச மாதிரி உங்களோட படிப்புக்கு, உங்களோட தகுதிக்கு, உங்களோட திறமைக்கு, உங்களோட அனுபவத்துக்கு வேலை கிடைக்கும். உங்களோட முயற்சி இன்னைக்கு பலிக்க ஆரம்பிக்கும். இனிமே இதற்கு மேற்பட்டே உங்கள் வாழ்க்கை மாற்றத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. ஆனால் உஷாராக தாங்க இருந்தாகணும். கடைசி வரைக்கும் நீங்கள் இப்படி தான் இருந்தாகணும். இலகிய மனசு படைச்சவங்க நீங்கள். எல்லாத்தையும் உடனடியாக அவங்க ஒருத்தர் கஷ்டம், நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, அது உங்களுக்கு கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது. சின்னதாக பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கஷ்டம்னா மறுபடியும் பேக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்துட்றீங்க. இப்படி இருந்தால் எப்படி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்க முடியும்? உங்களை சரி பண்ணிக்கோங்க முதல்ல, அதுக்கப்புறமா மற்றவங்களுக்கு உதவுங்க. யாரும் இங்கே வேணான்லாம் சொல்ல மாட்டாங்க. உங்கள் குடும்பத்தில் கூட யாரும் வேணான்னு சொல்ல மாட்டாங்க.
ஆனால் முதல்ல உங்களை சரி பண்ணி நீங்கள் அவங்க முன்னாடி ஜெயிச்சுட்டு அப்புறம் எதாக இருந்தாலும் பண்ணுங்க. நீங்கள் தோற்று மற்றவங்க வாழவும் முடியாது, வாழ வைக்கவும் முடியாது. அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஆலோசனையை கொடுக்க நண்பர்களை அனுப்புவார், புதிய நண்பர்களை அனுப்புவார். நல்லது செய்ய போகிறார். நல்ல நல்ல நட்பு கிடைக்கும், நல்ல உறவுகள் கிடைக்கும். இது வரைக்கும் அவங்க பார்த்தே இருக்க மாட்டேங்க, ஏதோ ஒரு விதத்தை சொந்தமாக இருக்கலாம். இப்போ வந்து பழகுவாங்க, உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இது வரைக்கும் போனதை விட்டுடுங்க, இதுக்கு மேற்பட்டவங்கள பிடிச்சிக்கோங்க கெட்டியமா. ஆனால் ஆலோசனை பண்ணி தான் செய்யணும். எதுவாக இருந்தாலும் யோசிங்க, ஒன்றுத்துக்கு ரெண்டு வாட்டி யோசிங்க. வலி அவ்வளோ பெரிய வலி அனுபவிச்சிருக்கீங்க, இனியும் அந்த தவறை மட்டும் செஞ்சிடாதீங்க. குரு பகவான் என்னதான் தூக்கி கொடுத்தாலும் நீங்கள் அதை முறையாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை முன்னேற்றம் தாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் நட்பாக வராருங்க. உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படுங்க. வாழ்க்கையில் செல்வ செழிப்பு ஏற்படும், புகழ் ஏற்படும். இவ்வளோ நாளாக உங்களை பற்றி புரிஞ்சுக்காதவங்க கூட உங்களை பற்றி பேச ஆரம்பிப்பாங்க. உங்களை கேவலமாக நடந்தது தான் அதிகமாக இருக்கும், கேவலமாக பேசினது தான் அதிகமாக இருக்கும். செய்யாத தவறுக்கெல்லாம் நிறைய பேர் கெட்ட பேர் வாங்கியிருப்பீங்க. ஆனால் இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் வருதுங்க. புகழ் கிடைக்கும், மாற்றம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். சூரியன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். குலதெய்வத்தோட அருள் கிடைக்குதுங்க. அது போதாதா? அதுவே உங்களை தூக்கி விட்டுரும்ல. உங்கள் குலதெய்வம் உங்கள் கூடயே இருக்குது. உங்கள் பரம்பரையாக நீங்கள் கும்பிட்டுட்டு வந்த சாமி உங்கள் பக்கத்தில் இருக்கும்போது எந்த சாமி கும்பிட்டாலும் உங்களுக்கு வெற்றி தாங்க. இனிமேல் கடன் குறைய ஆரம்பிக்குங்க. ஃபஸ்ட்டு கடன் உச்சபட்ச கடனில் இருக்கிறீங்க. எப்படி ஒரு நாளை எப்படி கடத்துறதுன்னு தெரியல உங்களுக்கு. ஆனால் அதுவாக குறையும், வழிவகை கிடைக்கும், மாற்றம் ஏற்படும். முயற்சி மட்டும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க, வேற ஒன்றும் கிடையாது. மன அமைதியை தேடுங்க, உங்களுக்கு மாற்றம் தன்னால் வரும். உங்களால் முடியும், எனக்கு எதுவும் இல்லை, பிரச்சனை இல்லைன்னு முதல்ல நம்புங்க. முதல்ல அப்படி தான் இருந்திருப்பீங்க. இப்போ அதிகப்படியான பிரச்சனையில் உள்ளே போக போக வேற சிந்தனை மாறி இருக்கலாம். குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அதிக பிரச்சனை இல்லையா, கொஞ்சம் நெஞ்சம் கிடையாதுங்க. கண்ணீர் வராது, ரத்தம் தான் வரும், அந்த அளவுக்கு பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, சரியாக போயிடும். தலைமை பொறுப்பு வகிக்கணும்னா நீங்கள் வந்து பெரிய இடத்துக்கு வரணுன்னும் போது சில பிரச்சனைகளை சந்திச்சு தான் ஆகணும். அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் வந்திருக்கு. அரசாங்க வேலை கிடைக்குங்க. அதே போல் இப்போ யாராவது எக்ஸாம் எழுதணும், தனுசு ராசிக்காரர்கள் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத போகிறோன்னா நிச்சயமாக எழுதுங்க, நல்ல வேலை கிடைக்குங்க. உங்களோட அறிவு கூர்மைக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கும். நீங்கள் படிப்பாளிகள், படைப்பாளிகள், அதனால் நிச்சயமாக வேலை கிடைக்கும், சந்தோஷமாக இருக்கலாம். சந்திரன் நட்பாக வராருங்க. சந்திர பகவான் உங்களுக்கு நட்பாக வர்றது மனசு தெளிவு கிடைக்குங்க. மன சோர்வு இருக்காதுங்க, இனிமேல் உற்சாகம் கிடைக்கும். ஏன் எதுக்குன்னு தெரியாது, ஒரு மாதிரி நல்லா இருக்க மாதிரி இருக்கும். அதெல்லாமே சந்திர பகவான் உங்களுக்கு நட்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் நல்ல நல்ல நட்புகள் ஏற்படுத்தி கொடுத்து உங்கள் மனசை இன்னும் ரிலாக்ஸ் பண்ணி விட்ருவார். என்ன ஒன்று, சந்திராஷ்டமத்து அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அது கூட தேய்பிறை சந்திராஷ்டமத்து அன்னைக்கு அவ்வளோ பெரிய பெரிய பாதிப்பு ஏற்படாது. ஆனால் வளர்ப்பிறை சந்திராஷ்டமத்து அன்னைக்கு அமைதியாக இருந்துருங்க. நிச்சயமாக அமைதி தான் உங்களுக்கு. அன்னைக்கு எப்படியா இருந்தாலும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு பிரச்சனை தேடி வரும். மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும், மனக்குழப்பத்தை கொடுக்கும்.
மன சோர்வை ஏற்படுத்தும், விரக்தியை கொடுக்கும். இது எல்லாத்துக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்? ஒன்றுமே கிடையாது. கடவுள் மேலே பாரத்தை போட்டு அமைதியாக மட்டும் இருந்தால் போதுங்க, வாழ்க்கை உங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். தனுசு ராசிக்காரருக்கு அடுத்தது புதன் நட்பாக இருக்குதுங்க. புதன் நட்பாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றம் ஏற்பட போகுதுங்க. அறிவு செயல்பட போகுது. எதுவும் தெரியாமல் அறிவு செயல்படாதனால தானே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிங்க. மனசு மட்டும் செயல்பட்டுட்டா மட்டும் போதாதுங்க, புத்தியும் நமக்கு செயல்பட்டால் மட்டும்தான். புத்திசாலித்தனம் இல்லாததுனால தான் இன்னைய வரைக்கும் நீங்கள் கஷ்டப்படுறீங்க. உங்கள் நல்ல குணத்துக்கு புத்திசாலித்தனம் மட்டும் அங்கே யோசித்து பார்த்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படியோ இருந்திருக்கலாம். அவ்வளோ நல்ல குணம் உங்ககிட்ட இருக்குது, நல்ல செயல்பாடு இருக்குது. ஆனால் இருந்தும் கஷ்டப்பட்டதுக்கு காரணம் என்ன? உங்களோட யோசனை இல்லை, புத்திசாலித்தனம் இல்லை, என்ன செய்ய போகிறோன்னு நீங்கள் சிந்திக்கலை, அதோட விளைவு தான் இங்கே. ஆனால் இனிமே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. அறிவு செழிப்பாக தெளிவாக இருக்குது உங்களுக்கு, சிறப்பாக இருக்குது, சந்தோஷமாக இருப்பீங்க, கவலையே கிடையாது. தெளிவு கிடைச்சிரும், வெளிச்சம் கிடைக்கும் உங்கள் கண்ணுக்கு. ஒரு மாதிரி ஒரு நல்ல மூளெல்லாம் பிரிஸ்காக இருக்கும். தேவையில்லாமல் சிந்தனையே வராது. தேவையில்லாத சிந்தனைகளை நீங்கள் வந்து வச்சுக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். எதிர்காலத்தை நீங்கள் வந்து எப்படி செய்யலான்ற மாதிரி ஒரு எண்ணம் ஏற்படும். எதிர்காலத்தை பற்றி சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. ஃப்யூச்சர் சிந்திச்சிட்டாலே போதுங்க, பழசை நீங்கள் நினைக்க மாட்டீங்க. பழசை நினச்சிட்டிங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது, யாராக இருந்தாலும் சரிங்க. அன்றைய பொழுது நம்ம வீணாக்குறோம்னு நினைக்கிறீங்கன்னா, வீணாக்கணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் பழசை தான் யோசிப்பாங்க. அன்றைய பொழுதை நம்ம நல்ல பொழுது ஆக்கணும்னு நினச்சா எதிர்நீச்சல் போடுறதுக்கும் எதிர்க்க வர காலத்தையும் நினச்சி பார்ப்பாங்க. இது மட்டும்தாங்க எல்லாருக்கும் ஒரு மனுஷ பிறவியாக இருக்குது, அத்தனை பேருக்கு ஒன்றே ஒன்று தான், இது மட்டும்தான். அதனால் பழசை நினைக்காதீங்க, விடுங்க, பார்த்துக்கலாம். எங்கே போயிடுவாங்க, உங்கள் காலில் விழுறதுக்கு காலமாக இல்லை, வந்து விழுவாங்க, அப்போ பார்த்துக்குவோம். இப்போ நீங்கள் உங்கள் தகுதியை வளர்க்குறதுக்கு மட்டும் முயற்சி பண்ணுங்கள், மாற்றம் ஏற்படும், நல்லாயிருக்கும். புதன் பகவான் உங்களுக்கு நட்பாக இருக்கிறது சூப்பருங்க. சுக்கிரன் உங்களுக்கு இன்னும் நல்லா இருக்குங்க. சுக்கிரன் பலம் சூப்பராக இருக்குது. பொருளாதார வரவு அதிகமாக இருக்கும், பண வரவு தான். இனிமேல் தொட்டதெல்லாம் தொடங்க போகுதுங்க. நிச்சயமாக மாற்றம் தாங்க. வாழ்க்கையில் ஜெயிப்பமா மாட்டமா, நம்ம ராசி இல்லாதவங்க நீங்களே நினச்சிக்கிட்டீங்க. நிச்சயமாக ராசிக்கு சொந்தக்காரரே நீங்கள் தாங்க. உங்கள் முகத்தில் முழிச்சா கூட நல்லது நடக்கும். ஆனால் நிறைய பேருக்கு அது தெரியாமல் தான் உங்களை வந்து வீணாக்கிட்டாங்க. நீங்கள் அவங்க கூட இருந்தால் அவங்க எந்த பெரிய பெரிய இடத்துக்கெல்லாம் போயிருப்பாங்க. உங்களை வீணாக்கி அவங்க உங்களை விட்டு விலகி போய் அவங்களும் வீணாக தான் போக போகிறாங்க. புரியுதுங்களா? உங்கள் கூட இருந்தாலே போதுங்க. நீங்கள் ஜெயிக்கிறது இல்லாமல் கூட இருக்கிறவங்களையும் ஜெயிக்க வைக்கணும்னு நினைக்கிறவங்க ஜெயிப்பாங்க. அதே போல் உங்களோட ராசிக்கு மற்றவங்களும் சேர்ந்து ஜெயிப்பாங்க. ஆனால் அவங்க அதை புரியாதனால அவங்க அதை மாதிரி ஆயிட்டாங்க. உங்களை நீங்கள் புரிஞ்சிக்காதனால இப்படி ஆயிட்டீங்க. இவ்வளோதான் வித்தியாசம், ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. நீங்கள் உங்களை மட்டும் புரிஞ்சுக்கோங்க, ஜெயிப்பீங்க. உங்களோட வளர்ச்சியை யாரும் தடுக்க முடியாது. நிச்சயமாக உங்களுக்கு சுக்கிரன் பலம் நல்லா இருக்குது. சனி பகவானும் அம்சமாக இருக்காருங்க உங்கள் ராசிக்கு. சனி பகவானால் இனி எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லதே நடக்க போகுதுங்க. நிறைய மாற்றம் ஏற்பட போகுது. தேக ஆரோக்கியம் ஏற்படும். உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்க மாதிரி தோணும். இவ்வளோ நாளாக கவலையில் உடம்பை பார்த்துருக்க மாட்டீங்க, அலட்சியப்படுத்திருப்பீங்க. வலி ஏற்பட்டால் கூட அது வலின்னே தெரியாத அளவுக்கு, ஏன்னா பிரச்சனையே அவ்வளோ பெரிய வலியாக இருக்கும் பொழுது எங்கேயாவது இடிச்சுக்கிட்டா கூட உங்களுக்கு ரத்தம் வந்தால் கூட தெரியாது, அப்படியான்னு தோணும் உங்களுக்கு. நான் இடிச்சுக்கிட்டு நான் எப்போ இடிச்சுக்கிட்டேன்னு தெரியல, ரத்தம் வந்திருக்குன்னு நீங்கள் யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு வலியோடையே வாழ்ந்ததுனால இந்த வலியெல்லாம் தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ உங்களுக்கு உடலில் நல்ல மாற்றம் ஏற்படும், முன்னேற்றமாக இருப்பீங்க, தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், ஆயுள் அதிகமாக கூடுங்க, நல்லா இருப்பீங்க, கவலையே பட தேவையில்லை. உங்களுக்கு சனி பகவான் சப்போர்ட், பயங்கர சப்போர்ட் பண்ணுறாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுவும் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்கு. இதனாலே எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு ராகு கேதுவும் பக்கபலமாக இருக்கார், சிறப்பாக இருப்பீங்க. வாழ்க்கையில் மாற்றம் உங்களுக்கு நிச்சயமாக உறுதியாக இருக்குதுங்க. இந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் பொழுது வாழ்க்கையில் எப்படியா இருந்தாலும் முன்னேற்றம் தாங்க. அதாவது சனி பகவான் உங்களுக்கு நல்லா இருக்கார், குரு பகவான் நல்லா இருக்கார், புதன் பகவான் நல்லா இருக்கார், சுக்கிரமும் நல்லா இருக்கிறார், ராகு கேதுவும் நல்லா இருக்கு. இப்போ எல்லாமே ஒட்டு மொத்தம் கிரகங்களும் உங்களுக்கு உதவி செய்யும் பொழுது எப்படி இருக்கும் வாழ்க்கை? உங்களை தூக்கி தலை மேலே வச்சு கொண்டாட வேண்டிய காலத்தில் இருக்கிறீங்க. அப்போ தங்கத்தட்டில் வைக்க போகிறாங்க அப்போ கிரகங்கள். ஆனால் அதை நீங்கள் பயன்படுத்திக்கிற விதத்தை மட்டும் யோசிங்க, நிச்சயமாக மாற்றம் வரும். தைரியமாக இருங்க, முன்னேற்றத்திற்கான பாதைகளை நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்க. வாழ்க்கையில் மாற்றம் நிச்சயமாக உறுதியாக இருக்கும். வந்த பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்கிறதுனால உடனடியாக உங்களால் உணர முடியலைனாலும் சிறிது காலத்தில் உணர ஆரம்பிப்பீங்க. நான் நல்லா தான் இருக்கிறேன், எனக்கு வெற்றியை நான் அடைய போகிறேன்றதை அனுபவிக்கிறதுக்கு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் பிடிக்க தான் செய்யும். காரணம் பிரச்சனை ஜாஸ்தி, எவ்வளோ வந்தாலும் பத்தாத போல் இருக்கும், கடன் அதிகம். ஆனால் நிச்சயமாக கடன் அடைப்பீங்க, வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும், உறுதியாக இருப்பீங்க, கவலை இல்லாமல் இருப்பீங்க. உங்களை பார்த்து உறுதியாக மற்றவங்க ஆகிறதுக்கும் நீங்கள் இருப்பீங்க. அந்த அளவுக்கு நல்ல நா நேரங்கள் உங்களை தேடி வந்துட்டு இருக்கு. வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிடலாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எல்லாமே சிறப்பான காலமாக இருக்குது. சிந்திச்சு மட்டும் செயல்பட்டால் போதும், கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கும்.